ஆலங்குடி அருகே உள்ள மங்களாபுரம் பொற்பனை முனீஸ்வரர் கோவில் மாசி திருவிழாவை முன்னிட்டு ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள மங்களாபுரம் பொற்பனை முனீஸ்வரர் கோவில் சந்தனக்காப்பு திருவிழாவை முன்னிட்டு தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். அதற்கு முன்னதாக ஜல்லிக்கட்டுக்கான உறுதிமொழியை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் வாசிக்க அதை வீரர்கள், அதிகாரிகள், பார்வையாளர்கள் என அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த ஜல்லிக்கட்டில் புதுக்கோட்டை மட்டுமல்லாமல் தஞ்சாவூர், திருச்சி, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்திருந்த எழுநூற்றி முப்பது காளைகள் களமிறக்கப்பட்டன. இதில் முன்னூறு காளையர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் இந்த ஜல்லிக்கட்டு விதிமுறைகளை கடைபிடித்தும் நடைபெற்று வருகிறது. வாடிவாசலிலிருந்து துள்ளி குதித்து சீறி பாய்ந்து வரும் காளைகளை காளையர்கள் மல்லுக்கட்டி திமிலை தழுவி வருகின்றனர். இந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த முறையில் காளையை அடக்கிய காளையர்களுக்கும் சிறந்த முறையில் களமாடு காளைகளின் உரிமையாளர்களுக்கும் சைக்கிள், தங்க நாணயம், வெள்ளி நாணயம், மின் விசிறிகள், ஹாட் பாக்ஸ், சில்வர் பாத்திரங்கள் உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த ஜல்லிக்கட்டில் ஆலங்குடி துணை கண்காணிப்பாளர் தலைமையில் முன்னூறு காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சுகாதாரத்துறையினர், வருவாய்த்துறையினர், கால்நடை பராமரிப்பு துறையினர், காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் உள்ளிட்ட பல்வேறு துறையினர்களின் கண்காணிப்பில் ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவினை திராவிட முன்னேற்றக் கழக பொதுக்குழு உறுப்பினர் ஆர் வி செல்வம் தலைமையில் கிராமத்தார்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
சூப்பர் மாடுங்க. விரட்டி அடிப்படுறது புல்லா போடுற
ஏ தம்பி, மாடு பிடிக்கிறியா இல்லையா?
கையில போடு, இறங்கி புடிங்க தம்பி. என்ன தம்பி காலையிலே ஏறிட்டீங்க? ஏ சிங்கம் மாதிரி நிக்குது, இறங்கி பிடிக்கல, என்ன பண்றீங்க?
ஏ நீ போல பரிசு இல்ல, இல்லாட்டி பரிசு இல்ல, இல்லாட்டி பரிசு இல்ல.
பரிசு கிடையாது, எதுக்கு இப்படி பண்றீங்க? காலையில ஒரு ஆளும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. மகளாதுங்க சூப்பர் மாடுங்க. ஒரு ஆளு ஒரு ஆளும் பிடிக்க மாட்டேங்கிறீங்க, எதுக்குதான் இப்படி பண்றீங்கன்னே தெரியல. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வருவாய்த்துறை அடுத்த பேச்சு கொஞ்சம் லேட்டா.
கொஞ்சம் வேகமா, வேகமா.
பரிசு இல்ல, பரிசு பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல.
ஒரு ஆளு, ஏய் அங்கேயும் போடாதயா. ஏய் சேத்துல வச்சிரு, பரிசு இல்ல, போ. பரிசுல மாடு வெட்டி பெற்றது, போ. அழகு மாடியா. ஏய் தம்பி டோக்கன் கொடுக்குற. ஒரு ஆள், ஒரு ஆள். அழகுடா, பாதி வழியா அற்புதமான மாடு. மாடு வெற்றி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் கல்லாலங்குடி தலைவர் அன்பு மாடுப்பா. ஒரு கிரைண்டர் இருப்பா. கல்லாலங்குடி அன்பண்ண மாடு. ஒரு ஆள். அழகா ஓட்டு ஓட்டு பாப்பா, ஓட்டு பாப்பா. சூப்பர் மாடு, ஒரு கிரைண்டர் மாடு வெற்றி பெற்றது. கார்த்திக் நினைவாக அழகா அற்புதமா சூப்பரா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. நல்லா புடி, விட்டுறக்கூடாது, நல்லா புடிங்க.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாரா? அருமை தேடு. என்னன்னு பாருங்கப்பா. என்னன்னு பாருங்க.
ஏய், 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 போடா.
தம்பி தம்பி தம்பி
ஏய், மாடு புடிச்சா அடிப்பீங்களா? ஏய், மாடு புடிச்சா அடிப்பீங்களா?
தம்பி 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 அங்க பாரு, கொம்பு குடுக்கிற அழக கல்லாடங்குடி அண்ணா கொக்கா மாடு வெற்றி பெற்றிருப்பான். அழகுடா, கொஞ்சம் இல்ல இல்லன்னா பஞ்சர் ஆகியிருக்கான். சூப்பர் மாடு. தம்பி தம்பி ஒரு ஆள் ஒரு ஆள் அழகுடா, நல்லா புரிஞ்சுக்க. வாய்ப்பே இல்லை தம்பி, சூப்பர் மாடுங்க. ஏன் கைது போடுற?
பரிசு இல்ல போ. ஏன் டைனிங் ஏன் கவுரு இங்க போட்ட?
ஒரு டைனிங் டேபிள் மட்டும் ஏன் அவசரப்பட்ட? என்ன ஏன் அவசரப்பட்ட?
கவுரு எதுக்கு போட்ட? ஏன் அவசரப்பட்ட?
மாடு விளையாட்டு மாடுன்னு சொல்லிக்கிறீங்க, எதுக்கு அவசரப்பட்ட?
மருமே விளையாடுதுன்னு அருமையா நாங்க பரிசு போடுறோம்னு ஏன் கவுரு போட்ட?
நல்ல விளையாட்டு மாடியா, மாடு வெற்றி பெற்றது.
எதுக்கு கவுரு போட்ட? பரிசு அள்ளி அள்ளி கொடுக்குறோம்யா.
அண்ணே சிறவடி அண்ணே, ஏண்ணே
அடுத்த மணி கொண்டு வாங்க, அடுத்த மணி கொண்டு வாங்க. ஒரு டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
மங்களாபுரம் மங்களாபுரம் ரவிக்கு வந்த மாடு பவளத்தால்புரம் செந்தூரன் மாடு ருத்ரன்.
டைனிங் சார்,
ஒரு சீலை
டைனிங் டேபிள் கொடு.
ஒரு சீலை ஃபேன். பவளத்தால்புரம் செந்தூரன் மாடு ருத்ரன். அங்க வார் செவன் சாட்டு சிக்ஸ் தான். தம்பி வாழ்த்துக்கள் தம்பி, மாடு வெற்றி பெற்றது. மரத்துல டைனிங் டேபிள் அழகா அற்பண்டா. அங்க வாரு வைக்கலாம் போடுற புல்லு போட சொன்னா மச்ச தம்பி க்ளோஸ்ரா நொறுக்காம மாடு வெற்றி பெற்றது. இந்த பேக மாத்துங்க நொறுக்குடா அழகா பந்தாரியா டை டை அழகா மெமோ கொட்ட மாதிரி நொறுக்குறா மங்களாபுரத்துக்குள்ள.
அழகா அழகா.
இந்த வாரியா தேட தேட அழகா பாருங்க. ராட்சசன் பாருங்க, கழுகு பாருயா நொறுக்குதா.
Hello
ஒரே ஒட்டு தம்பி தம்பி ஏய் இறங்கு தம்பி, ஒரு ஆளு போக மாட்டேங்கிறிய.
hello hello.
அங்க வாரு பேர்களெல்லாம் முட்டி தள்ளுதியா, தேடி தேடி பாக்குதியா, ஒரு ஆளு பிடிக்க மாட்டேங்கிறிய. மாடு வெட்டி போட்டது. ஓ மணியார் மாடு ஒரு ஆளு சூப்பர் மாடு, ஒரு கட்டில மாடு வெற்றி பெற்றது.
வெளியே மாட்டு வெளியே போயிடலாம்.
மாடு ஒரு கட்டிலியா, ஒரு கட்டில மாடு நாட்டு மாடு. சுத்து சுத்து பம்பரமே சுத்திங்க. தமிழ்நாடு நம்பர் ஒன் பம்பரமியா. பாச்சி கோட்டை பெரிய ஐயனார் கோவில் மாடு ஒரு கட்டிலியா.
ஓட்டியா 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 ஏ ஓட்டியா ஏ ஏ ஓட்டியா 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 அப்படியே ஓட்டியா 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 ஓட்டியா.
ஒட்டா தம்பி ஒட்டா. ஒரு மிக்சியா, ஒரு மிக்சி பம்பரம் பம்பரம் மாதிரி சுத்தம். அங்க வாரு சீர சீர பாச்சி கோட்டை பெரிய ஐயனார் கோவில் மாடு. ஒட்டு தம்பி, ஏ ஒட்டியா, என்னப்பா ஏ ஒட்டியா பம்பரமியா.
ஏ தம்பி, ஏ ஓட்டியா, ஏறா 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 ஏறா.
ஏறா தம்பி தம்பி வேமா தம்பி தம்பி கறி போட்டு ஒரு ஆளு பிடிக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு ஆளு பிடிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏ இது என்ன மாடு மாடு பாச பழக்கிறியா நீங்க? ஏ இருபத்தி மூணு.
மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு கேபி கட்டி வள்ளியம்மை தங்கமணி அவர்களையும் வருக வருக வரவேற்கின்ற.